ஸோ இப்போ அந்த கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் அது வந்து ஒரு ரசிகர் வந்து வெங்கட் பிரபு கிட்ட ஒரு கோரிக்கையாக கேட்டிருக்காரு, சார் படத்தோட அப்டேட் சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு வெங்கட் பிரபு சார் வந்து படத்தோட அப்டேட்டுன்னு வந்து சொல்லியிருக்காரு.
வெங்கட் பிரபுட்டெலாம் கோச்சிக்கவே கூடாதுங்க. அவங்களாம் ரொம்ப விளையாட்டு பிள்ளைங்க. அவங்க பிரேம்ஜி அந்த கேங் இருக்குல்ல, அவங்க வந்து எப்போவுமே சீரியஸாக இருந்ததே கிடையாது. ஸோ அது வந்து அப்படி தான் இருக்கணும். ஏன்னா சினிமா ஒரு டைரக்ஷனுங்கிறது வந்து எல்லாத்தையும் தூக்கி மண்டையில் போட்டுக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு வெறி பிடிச்சி ஓடுற அளவுக்கான ஒரு ஒரு வேலை அது. ஸோ அங்கே வந்து ரிலாக்ஸாக படம் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரேர் தான். இப்போ சுந்தர்சி மாதிரி சில பேர் தான் படப்பிடிப்பையும் ஒரு ஜாலியான ஒரு இடமா எடுத்துக்கிட்டு ஒர்க் பண்ணுறது. அவங்க வந்து அந்த ஒர்க்கு பேர்டனை மண்டைக்குள்ளே ஏற்றிக்கவே மாட்டாங்க. வெங்கட் பிரபுக்கு விஜய் சாரை வச்சு பண்ணுறமேங்கிற ஒரு அழுத்தம் ஒரு பக்கம் இருந்தால் கூட அது ரொம்ப இலகுவாக எப்படி பண்ணணுமோ அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்காரு அவர். ஸோ அதனால் அந்த பதில் அவர் சொல்லுவார், சொல்லாமல் போனால் தான் ஆச்சரியம்.
இப்போ லியோ படத்துக்கு அந்த ஓவர் ஹைப் கொடுத்தனால தான் அந்த படம் வந்து கொஞ்சம் சரியாக போகாததுக்கு காரணமாக இருந்தது. இப்போ அந்த தப்பு வந்து பண்ணக்கூடாதுன்னு வெங்கட் பிரபு சார் வந்து நினைக்கிறாரா சார்?
இல்லை, அப்படியெல்லாம் கிடையாதுங்க. விஜய் படம்னாலே ஹைப்பு தான். அதில் என்ன நீங்கள் ஓவர் ஹைப்பு. இந்த படம்லாம் ரிலீஸ் ஆகும்போது நீங்கள் பாருங்கள், எங்கே போய் நிற்கும் பாருங்கள். அதெல்லாம் வந்து விஜய் ரசிகர்களுக்கான கூட்டம், அவங்களுடைய என்ஜாய்மெண்ட்டு. அதனால் ஹைப்புங்கிறதெல்லாம் இவங்க உருவாக்குறதெல்லாம் கிடையாது, தானாக உருவாயிடும். லியோ வந்து பெரிய சக்ஸஸ் ஆகாததுக்கு காரணம் அந்த செகண்ட் ஹாஃப் தான். அதையும் அவர் நேர்த்தியாக பண்ணியிருந்தாருன்னு வைங்க, விஜய் லைஃப்பில் அது ஒரு பெரிய படமாக கூட மாறி இருக்கும்.
இப்போ என்ன ஸ்டேஜில் சார் இருக்கு இப்போ கோட்?
கோட்டு இன்னொரு 40 நாள் ஷூட்டிங் பாக்கி இருக்குது.
இன்னும் 40 நாள் இருக்கா?
40 நாள் இருக்குது. அநேகமாக பார்லிமெண்ட்டு தேர்தல் வரும்போது விஜய் சென்னையில் இருக்க மாட்டார், தமிழ்நாட்டில் இருக்க மாட்டார். அவர் வந்து கரெக்டாக ஏதாவது ஒரு நாடு, அநேகமாக லண்டனாக இருக்குங்கிற மாதிரி இப்போது சொல்லிகிட்டு இருக்காங்க. அங்கே படப்பிடிப்பு அங்கே வச்சுட்டு அங்கேருந்து அரசியல் விஷயங்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பார், அவ்வளோதான். அங்கேருந்து ஏதாவது அறிக்கைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கே தவிர களத்தில் அவர் இருக்க மாட்டார்.
இப்போ மாநாடு வந்து ஏப்ரல்னு சொல்லியிருந்தாங்க, அது வந்து அவங்க தரப்புல வந்து இல்லை, எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்படி இருக்கும் இந்த மாதிரி இந்த செய்திகள்லாம் வந்துட்டே இருக்கே சார். இப்போ அது வந்து கேளாங்க.
அதெல்லாம் கிளப்பி விடுற செய்திகள் தாங்க. மாநாடுங்கிறது அவங்க உறுதிப்பட ஏதாவது சொல்லியிருக்காங்களா? அப்படி எதுவுமே கிடையாது. விஜயே அவங்க மன்ற கூட்டத்தில் என்ன சொன்னார் அப்படின்னா, கட்சி கூட்டம் மறுபடியும் மன்றம் மன்றம்னு வருது. அவங்க கட்சி செயல் வீரர்கள் கூட்டத்தில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கோட்டு படம் ரிலீஸ் ஆன பிறகு தான் முழு அரசியல், மாநாடு எல்லாமே அதுக்கப்புறம் தான் அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. கட்சி கொடி கூட அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து வெளியில் போகிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போ ஏப்ரலில் நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் சும்மா கதைகள்.
இப்போ புஸ்ஸி ஆனந்த் வந்து அவர் வந்து பாண்டிச்சேரியை சேர்ந்தவர் சார். இப்போ அவர் வந்து ஓட்டர் ஐடியில வந்து மாத்திருக்காரு சென்னைக்கு. தமிழக வெற்றி கழகம் வந்து தமிழ்நாட்டை மட்டும் தான் குறி வைக்கிறதா சார் இப்போ?
தமிழகத்திலேருந்து நீங்கள் பாண்டிச்சேரியை பிரிச்செல்லாம் பார்க்க முடியாது எப்போவுமே. அதனால் வந்து தமிழக பாண்டிச்சேரி வெற்றி கழகம்னு வைக்க முடியாது. ஸோ அதனால் வந்து அது அவங்களுடைய இலக்கு தமிழகம் தானே. அப்போ புஸ்ஸி ஆனந்த் அங்கே பாண்டிச்சேரியில் போய் என்ன பண்ண போகிறார்?
இல்லை, இப்போ புஸ்ஸி ஆனந்த் போட்டிட்டாலும் இப்போ தமிழ்நாட்டில் தான் போட்டிடுவார்.
கண்டிப்பாக இங்கே தான் போட்டிடுவார்.
இப்போ இந்த குட்டி ஸ்டோரி வந்து எப்படியா இருக்கும்னு எதிர்பார்க்கலாம் சார்?
குட்டி ஸ்டோரி அதை நம்ம என்னங்க முடிவு பண்ணுறது? அவங்க ஒரு 10 நாளைக்கு முன்னாடி உட்காந்து அதை ரெடி பண்ணி ஸ்கிரிப்ட் ஆக்கி அதை நடித்து அதெல்லாம் ரிஹர்சல் பார்த்துட்டு அவர் மேடைக்கு வருவார். நிச்சயமாக அரசியல் மாநாட்டிலேயே ஒரு குட்டி கதை சொல்லுவார்.
சார் இப்போ சினிமா ஆடியோ லான்ச் வந்து ரிஹர்சல் பார்க்கலாம் சார். இப்போ மக்களை பார்க்க போறாரு, அங்கே இடத்துலையும் ரிஹர்சல் பார்த்துட்டு தான் சொல்லுவாரா
எல்லாம் பயிற்சி தானேங்க. நீங்கள் உதாரணத்துக்கு தீபாவை எடுத்துக்கங்களேன். அவங்க ஆரம்பத்தில் பேட்டி கீட்டின்னு வரும்பொழுது ஒரு கேள்விக்கு பதில் சொல்கிறதுக்கு ரொம்ப திணறிட்டு இருந்தாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு கேஷுவலாக மாறி அவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மாதிரி தான் எல்லாருமே. நீங்கள் அந்த ஆரம்பத்தில் ஒரு 2-3 சந்திப்புகள் பேசுகிறதுக்கு ஒரு மாதிரி சங்கடமாக இருக்கும். அதுக்கப்புறம் மளமளன்னு வந்துடும். எல்லாமே பயிற்சி தானே.
சார்? இப்போ அட்லி சார் வந்து விஜய் சாரை பற்றி பேசின ஒரு இன்டர்வியூ வந்து ரொம்பவே வைரலாக போயிட்டு இருக்கு சார். இப்போ விஜய் சாரை வந்து அட்லி சார் தான் ரொம்பவே பெருமையாக வந்து பேசிட்டு இருப்பார். அது எதற்காக நமக்கு வந்து புரிஞ்சிக்க முடியல சார். படத்துக்காகவா இல்லை அந்த உண்மையான பாசமா?
எப்போவுமே நம்ம வந்து ஒரு 10 பேர் இருந்தோம்னா அதில் ஒருத்தர் மேலே 2 பேர் மேலே நம்மளை ஏறியாமல் ஒரு அன்பு ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அப்படி தான் அட்லி மீது விஜய் ஒரு பெரிய அன்பு வச்சுருக்காரு. எந்த இடத்துலையும் அவர் அட்லியை விட்டு கொடுத்ததே கிடையாது. இப்போ அவங்க அம்மாவுக்கு அப்பாவுக்கும் 80வது கல்யாணம் திருக்கடையூரில் நடந்துச்சு. அங்கே விஜய் போகல. ஆனால் அட்லியோட ஒய்ஃபுக்கு வளைகாப்பு நடந்தப்ப போய் அழகாக பரிசு பொருள்லாம் கொடுத்துட்டு அந்த விழாவில் கலந்துக்கிட்டு போகிறாரு. அப்போ யாருக்கு அவர் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாரு அப்படின்னா அட்லிக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாரு. அது வந்து மனசளவில் ஏற்பட்ட ஒரு பாண்டிங் தான்.
இப்போ அங்கே போயிட்டு ஷாருக் கானை வந்து டைரக்ட் பண்ணிட்டார் சார். இப்போ ஷாருக் கானை அங்கே உயர்த்தி பேசாமல் அங்கேயும் வந்து விஜய் சாரை வந்து உயர்த்தி பேசுறாரு. இப்போ தளபதி 67 வந்து விஜய் சார் வந்து நடிச்சிட்டு இருக்காரு. இப்போ கடைசி படம் சொல்லி சொன்னீங்க சார், தளபதி 70 வரைக்கும் நடிப்பாருன்னு. இப்போ அந்த படத்தை அட்லி சார் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்?
நேரம் கிடையாது நிஜமாவே. அட்லிக்கு வந்து அடுத்து அல்லு அர்ஜுன் சன் பிக்சர்ஸ் காம்பினேஷன் இருக்குது. ஸோ அதை அவர் முடிச்சுட்டு தான் விஜய்கிட்ட வரணும்னா வர முடியும். பட் அதுக்கே எப்போ முடியும் எப்போ ஆரம்பிப்பாங்கன்னு தெரியல. அதுக்குள்ளே விஜய் அரசியலுக்கு வந்து ஓரளவுக்கு ஒரு இடத்த பிடிச்சிட்டாருன்னு வைங்களேன், ஒரு சினிமாவில் நடிக்கிறதுங்கிறது கொஞ்சம் அவருக்கே சங்கடம் தான். ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் மீண்டும் அட்லி காம்பினேஷனுங்கிறது இப்போ நடப்பதற்கு வாய்ப்பு இல்லை.
இப்போ விடாமுயற்சி கேட்கறதுக்கே ஒரு மாதிரி இருக்கு. விடாமுயற்சி அப்டேட் என்ன சார்?
விடாமுயற்சி அப்டேட் வந்து அவங்க லைக்காவில் கொஞ்சம் ஃபினான்ஷியலாக பிரச்சனையில் இருக்காங்க. ஸோ அது இந்த லால் சலாம் சரியாக போகாதது ஒரு பிரச்சனை. ஸோ அதனால் அந்த வேட்டையன் படப்பிடிப்பு கூட அவங்க நிறுத்தி வச்சுருக்காங்க. வேட்டையனும் நிற்கிது, இதுவும் நிற்கிது. அது ஃபினான்ஷியல் கண்டிஷன் தான் கொஞ்சம் பிரச்சனைன்னு சொல்கிறாங்க.
சார் இப்போ லால் சலாம் படத்துக்கு சக்ஸஸ் மீட்லாம் கொண்டாடினாங்களா சார்?
மறுநாளே பல படங்களுக்கு கொண்டாடுறாங்க சார். அதெல்லாம் நம்ம சினிமாவிலேருந்து நமக்கு தெரியாதா என்ன, இது சக்ஸஸாக இல்லையான்ட்டு. அது வந்து சும்மா ஃபார்மல். படத்தை நாங்கள் ரிலீஸ் பண்ணதே பெரிய சக்ஸஸ்ன்னு கொண்டாடுறது
சார் இப்போ விடாமுயற்சி டிலே ஆனால் அடுத்த படம் வந்து இன்னும் டிலே ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கே சார்.
இருக்குது. இப்போதைக்கு அவர் ஆக்சுவலாக மார்ச்லேருந்து ஆதிக்க ரவிச்சந்திரன் படத்துக்கு ஷூட்டிங் போகிறதா அஜித் சொல்லியிருந்தார். பட் இப்போ இன்னும் 2 மாதம் ஆகுங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதனால் அவங்களே ஒரு முடிவு கொண்டாங்க, விடாமுயற்சி இன்னும் எடுக்கும். அதுக்குள்ளே அந்த அஜர்பைஜானில் வந்து கிளைமேட்டே கிளியர் ஆகிட்டு இருக்குதான். இப்போ அங்கங்கன்னு போயிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த பனி புயல் அடிக்குதுன்னு. இப்போ பழைய கிளைமேட்டே அங்கே வந்துருச்சான். வந்ததுனால திரும்பவும் நம்ம விட்ட இடத்துலேருந்து ஆரம்பிப்போம் அப்படிங்கிற மாதிரி முடிவு எடுத்திருக்காங்க.
இந்த str 48 எப்படி சார் போயிட்டு இருக்கு?
str 48ன்னு shooting ஆரம்பிக்கல, ஆனால் அதுக்கான வேலைகள் எல்லாமே பரபரப்பாக போயிட்டுருக்கு. அதில் திருநங்கை கேரக்டர் ஒன்று பண்ணுறாரு சிம்பு. அது அவரே பெரிய சவாலாக அதை எடுத்து நானே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அது பெரிய அளவில் பேசப்படும். சிம்பு வந்து இந்த படத்துக்காக ரொம்ப ரொம்ப ஆர்வமாக காத்துட்ருக்காரு ஷூட்டிங்காக. எப்போவுமே வந்து ஒரு படம் ஸ்டார்ட் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக அப்படியே கொஞ்ச நாளில் அவரே வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு நடுவில் நடுவில் ஒரு பிரேக்கை விடுவார். பட் இந்த படத்தை பொறுத்தளவுக்கு ஃபுல் ஸ்விங்காக இந்த படத்தை முடிக்கணுங்கிறதுல ரொம்ப ஆர்வமாக இருக்கிறதா தகவல்.
சார் இப்போ நிறைய இன்டர்வியூஸ் வந்து பார்க்குறோம் சார். சிம்பு சார் என்ன சொல்லணும்னா அவருக்குள்ள ஒரு ஃபயர் ஒன்று எரிஞ்சிட்டு இருக்கு, அதை வந்து தீனி போடுற மாதிரி தான் இந்த படம் வந்து இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஓவர் எக்ஸ்பிரஷன் இருக்கும் சார் இந்த படத்துக்கு.
நிச்சயமாக அது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது, அது சிம்புக்கே இருக்குது. அதுதான் அதில் ஒரு பெரிய ப்ளஸ்.
சார் இப்போ இந்த அமீர் பிரச்சனையால தான் இந்த முடிவு வந்து வெற்றிமாறன் எடுத்ததுக்காக சொல்லியிருக்காங்களே சார்.
இல்லை அமீர் பிரச்சனை என்ன? அமீர் பிரச்சனை வந்து 3
ஏன்னா ஆல்ரெடி சூர்யாவுக்கும் அமீருக்கும் பிரச்சனை இருக்குதுன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது படத்துல வந்து கூப்பிட்டுட்டு வந்திருக்காரு இந்த இதுல வாடிவாசல்ல.
ஆமாம், இல்லை வாடிவாசல்ல அமீர் உறுதியாக இருக்காருன்ட்டார் வெற்றிமாறன். அமீர் இல்லாமல் வாடிவாசல் இல்லைன்ட்டார். அதை சூர்யாவும் அக்செப்ட் பண்ணிட்டார். எனக்கு ஒன்றும் அமீர் அண்ணன் மேலே பெருசாக கோபம் கிடையாது, அவர் நடிக்கட்டும் நான் நடிக்கிறேன், அது ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னுலாம் சொல்லிட்டாரு. இப்போ என்னன்னா அந்த டிலே தான். ஒரு பக்கம் நாம் இந்தி மார்க்கெட்டுக்கு போகணும்னு நினைக்கிறோம். கங்குவா ரொம்ப பிரம்மாண்டமாக வந்திருக்குதான். இப்போ ரீசெண்டாக கங்குவா படத்தை எடுத்த வரைக்கும் போட்டு பார்த்துருக்கிறார் சூர்யா. அவ்வளவு ஹாப்பியாக அவருக்கு. படத்தை வந்து சிவா இழைச்சி வச்சிருக்காராம். அதுக்கப்புறம் சிவாவுனுடைய மார்க்கெட்டே வேறையாக இருக்குங்கிற அளவுக்கு சூர்யா பாராட்டியிருக்காரு. ஸோ இதெல்லாம் நடந்திருக்கு. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம ஒரு படத்துக்காக காத்திருப்பதுங்கிறது சரியாங்கிற இடத்துல சூர்யா இருக்கார். அதுதான் அதில் இருக்கிற பிரச்சனை.
சார் இப்போ சூர்யா சாரோட லைனப்ஸ் வந்து எப்படி சார் இருக்கு?
சூர்யா வந்து இப்போ ஒரு ஹிந்தி படம் பண்ணிகிட்டு இருக்காருங்க. அதுக்கப்புறம் சுதா கொங்கரா படம், கங்குவா முடிஞ்சோடனே இவங்க படம் வரணும், வாடி வாசல் வரணும். அது ஒரு மாதிரி அந்த இடத்துலயே சுற்றிக்கிட்டு இருக்கு. இல்லைன்னா திரும்ப வந்து அவர் வேறு லிஸ்ட்டில் இருக்காங்க. மறுபடி சிறுத்தை சிவாவுக்கும் ஒரு படம் பண்ணுற மாதிரிலாம் அவர் சொல்லியிருக்காரு. கங்குவா 2 பண்ணலான்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் தேக்கம் இல்லாமல் ஓடும்.
சார் ரொம்ப நன்றிகள் சார் எங்களுடைய ஒரு நேரம் பந்தமைக்கு.
நன்றி.